அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் உரை என்று எல்லோரும் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதிலே உள்ளே அமைந்திருக்கிற அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருநாள் குத்துபா முடியுது, சொல்ல வேண்டிய கருத்துக்களை ரசூலுல்லாஹ் சொல்லி முடிக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் பெண்கள் இருக்கிற பகுதிக்கு தேடி செல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேடி அந்த பெண்கள் மட்டுமே கேட்கிற விதத்திலே பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பெண்களே, இன்னி உரித்துக்குன்ன அக்ஸர் அகலினார், நரகத்தின் பெரும்பான்மையாக நான் உங்களைத்தான் பார்த்தேன். உங்களுக்கு சொன்னேன் நான் ஆரம்பத்தில், எங்கே நாங்கள் உரை நிகழ்த்துவதற்காக போனாலும் பெண்களின் தலைப்பு தான் பெரும்பாலும் கொடுக்கப்படுகிறது. காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நரகத்தின் பெரும்பான்மையாக பாவிகள் இருப்பார் என்பது நமக்கு தெரியும். அந்த பாவிகளிலும் இருக்கிற பெரும்பான்மை பெண்கள் என்றால் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆண்களின் விகிதாச்சாரத்தை விட நரகத்திற்கு செல்லுகிற பெண்களின் விகிதாச்சாரம் கூடத்தான் இருக்கும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கேயே ஒரு பிரேக் போட்டார்கள், அங்கே அவர்களுக்கு ஒரு கடிவாளம் போட்டார்கள். பெண்களே, நரகத்தின் பெரும்பான்மையாக நான் உங்களை பார்த்தேன். எதற்காக அல்லாஹ்வின் தூதரே என்று ஒரு பெண்மணி கேட்கும் போது இரண்டு காரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று இபாதத்துகளை குறித்தோ, இஸ்லாமிய தூண்களை குறித்தோ, மார்க்கத்தில் எதெல்லாம் உயர்ந்த பெரிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகள் குறித்து எந்த விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் அங்கே சொல்லாமல் ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்கிறார்கள். துக்ஸிர்னல் லஅன வ தக்ஃபுர்னல் அஷீர, அதிகம் சபிக்கிறீர்கள், கணவன்மார்களை புறக்கணிக்கிறீர்கள். இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? கணவனை புறக்கணித்தல் நீ நரகத்திற்கு செல்லுவதற்கு காரணம். நீங்கள் நன்றாக கவனியுங்களே அருமை தாய்மார்களே, இந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அபூ லஹபின் மனைவிமார்களோ அபூ ஜஹலின் மனைவிமார்களோ இருக்கிற இடத்துல சொல்லல. யார்கிட்ட சொன்னாங்க இதை? உங்களை நான் நரகத்தில் அதிகமாக பார்த்தேன், அதற்கு காரணம் நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவன்மார்களை புறக்கணிக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பார்த்து சொன்னார்கள்? ஈமான் கொண்ட பெண்கள் இருக்கிற சமூகத்திலே சொன்னார்கள். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நம்பிக்கை கொண்டிருக்கிற சமூகத்திலே சொன்னார்கள். எந்த பெண்களின் நெற்றி சுஜூதிலே விழுகிறதோ, எந்த பெண்கள் ஒவ்வொரு வருடமும் ரமதானிலே நோன்பு நோக்கிறார்களோ அந்த சமூகம் இருக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண்ணே தெளிவாக தெரிந்து கொள், நீ மனைவியாக மாறியதற்கு பிறகு உன்னுடைய தொழுகை, உன்னுடைய நோன்பு, உன்னுடைய தர்மம், நீ செய்கிற திக்ர், நீ ஓதுகிற குர்ஆன், இவைகள் எல்லாமே உனக்கு முழுமையான நன்மையை அல்லாஹ்விடத்தில் வாங்கி தர வேண்டும் என்றால் உன் கணவனிடத்தில் நீ எப்படி இருக்கிறாய் என்பதை பொறுத்துத்தான். அவனை காயப்படுத்திடாதே, அவனை காயப்படுத்துகிற அதிகாரம் உனக்கு இல்லை, அவனை காயப்படுத்துகிற உரிமை உனக்கு இல்லை, அவனை கண்கலங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய கடமை உணர்ச்சி உனக்கு இருக்கிறது. ஒரு காலத்திலே சொல்லுவார்கள், கட்டி கொடுக்கும் போது யார்கிட்ட சொல்லுவாங்க? மருமகன்ட்ட சொல்லுவாங்க, என் மகளை கண்கலங்காம பார்க்கறதுக்கு. இப்ப அப்படியே மாத்தி சொல்லணும். ஒவ்வொரு நம்ம பொம்பளைக்கு அப்படி இல்லை, குறிப்பா ஜுபைலில் இருக்கிற பெண்கள் அப்படி இல்லை, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. நான் பொதுவாக சொல்லுகிறேன், எப்படி பையனை கட்டி கொடுக்கும்போது தான் சொல்லணும், மருமகளே என் மகனை கண்கலங்காம பார்த்துக்க அப்படின்னு. ஏன்? இவன் செய்யற சமையல்லேருந்து இவன் பண்ற பல விஷயங்கள் அவனை கண்களில் கண்ணீரை அல்ல ரத்தத்தையே வரவழைக்கிறது பல இடங்கள். நமக்கு இல்லை, பொதுவாக சொல். இப்படி அருமை சகோதரர்களே, கணவனை காயப்படுத்துகிற உரிமை உனக்கு இல்லை. மாறாக அவனை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டிய, இன்பத்தோடு அவனை இருக்க வைக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிறந்த பெண்மணி யார் என்கிற பட்டியல் போடும்போது தசுர்ருஹு இதா நவர, அவன் பார்க்கிற போதே அவனுக்கு நீ சந்தோஷத்தை தந்துவிட வேண்டும். பேசுறது அப்புறம், ஆறுதலாய் ஆதரவாய் அதெல்லாம் அப்புறம், அவனை பார்க்கும் போதே அவனுக்கு நீ சந்தோஷத்தை தர வேண்டும் என்றால் இதற்கு என்ன அர்த்தம்? அவன் உலகத்தில் யாரிடம் வேண்டுமானாலும் சங்கடங்களை அனுபவிக்கலாம், யாரிடம் வேண்டுமானாலும் அவன் புறக்கணிப்பை பார்க்கலாம். ஆனால் கட்டிய மனைவியிடத்தில் அவன் சங்கடத்தையோ புறக்கணிப்பையோ அவன் பார்த்து விடவே கூடாது. அருமை சகோதரர்களே, ஒரு செய்தி சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஹுசைன் இப்னு முஹ்சின் என்கிற ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறார், அவருடைய சிறிய தாயார், அவரே ஒரு வாலிபத்திலே உள்ள ஒரு நபித்தோழர், அவருக்கு பெரியம்மா சின்னம்மா என்றால் அவங்க எந்த வயசுல இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நேரா ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து தன்னுடைய ஒரு தேவைக்காக கேள்வி ஒன்றை கேட்கிறார்கள். கேள்வி கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுக்கிறார்கள். பதில் கொடுத்து முடித்ததற்கு பிறகு இந்த பெண்மணி வீடு திரும்பக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்மணியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். அதாத்து ஸௌஜின் அன்தி, அதாத்து ஸௌஜின் அன்தி, சகோதரியே உங்களுக்கு கணவர் இருக்கிறாரா, நீங்கள் கணவர் உள்ள ஒரு பெண்ணா என்று கேட்கிறார்கள். உடனே அந்த தோழி சொல்கிறார், ஆமாம் யா ரசூலல்லாஹ். நபிகள் நாயகம் திருப்பி கேட்கிறார்கள், ஃபஐன அன்தி மின், அந்த கணவனிடத்தில் நீ எப்படி இருக்கிறாய், அந்த கணவனிடத்தில் நீ எப்படி இருக்கிறாய்? உடனே அந்த பெண்மணி சொல்கிறார், மா உலவ்விஹு இல்லா மா அஜஸ்து அன், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னால் முடியாமல் போனாலே தவிர அவரை நான் புறக்கணிப்பதில்லை. நன்றாக வார்த்தையை கவனிங்க. என்னால் இயலாமல் போனாலே தவிர, என்னால் முடியாமல் போனாலே தவிர அவர் சொன்ன சொல்லை நான் தட்டுவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு சொன்னார்கள், உந்துரி ஐன அன்தி மின்ஹு ஃபஇன்னஹு ஜன்னதுகி வ நாருகி, ஃபந்துரி ஐன அன்தி மின்ஹு ஃபஇன்னஹு ஜன்னதுகி வ நாருகி. தோழியே, எச்சரிக்கையாக இரு, அவர்விடத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் அவன் உனக்கு சொர்க்கமாகவோ உனக்கு நரகமாகவோ அவன் ஆகக்கூடும் என்றார்கள். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் மகனுக்கும் உங்களுக்கும், ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருப்பது புனிதமான உறவு. ஒரு மகன் தன்னுடைய தாயை விட இந்த உலகத்தில் அதிகமாக நேசிக்க தகுந்தவர்கள் யாரும் இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் அப்புறம். ஆனா ஒரு கணவனுக்கு மனைவி எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கணவனுக்கு மனைவி எப்படி இருக்க வேண்டும்? உனக்கு அவன் வாழ்க்கை கொடுத்து, உன்னை திருமணம் செய்து, உனக்கு வாரிசை உண்டாக்கி கொடுத்து, நீ பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அவன் சம்பாதிப்பதற்கு போய் உனக்கு சமூகத்திலே ஒரு பாதுகாப்பும் ஒரு அந்தஸ்தும் ஒரு ஆறுதலும் ஒரு ஆதரவும் ஒரு அரவணைப்பும் இருப்பதற்காக எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு உனக்கு ஒரு வீட்டை உருவாக்கி, உனக்கு கொஞ்சம் நகை நட்டை உருவாக்கி, உனக்கு நீ தேவைப்படக்கூடிய புடவைகளையும் இன்ன பிற துணிமணிகளையும் வாங்கி தருவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான் அவன்.
எல்லாத்தையும் மறந்துடலாமா? எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாமா? நீ வந்ததற்கு பிறகு உலகத்தில் எதையுமே அவன் பெரிதாக நினைக்கவில்லையே. நீ வந்ததற்கு முன்னால், நீ வருவதற்கு முன்னால் அவனுக்கு எவ்வளவு நண்பர்கள் இருந்திருப்பார்கள், எவ்வளவு உறவுக்காரர்கள், எவ்வளவு சொந்தக்காரர்கள். திருமணம் என்றுதான் ஒன்று ஆகிறது, மனைவி என்றுதான் ஒருவள் உள்ளே வருகிறாள். எல்லாரையும் அல்லவா சகோதரர்களை மறந்து விடுகிறோம், பெற்றோர்கள் உட்பட. சில வீட்டில் அந்த கணவனை நீங்க எப்படி பார்க்கணும்? அந்த கணவனுக்கு நீ எவ்வளவு படிப்பினை செய்ய வேண்டும், பணிவிடைகள் செய்ய வேண்டும். நபித்தோழியர்கள் எல்லோருமே கணவன்மார்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள். ஃபந்துரி ஐன அன்தி மின்ஹு ஃபஇன்னஹு ஜன்னதுகி வ நாருகி. தோழியே, எச்சரிக்கையாக இரு, அவர்விடத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் அவன் உனக்கு சொர்க்கமாகவோ உனக்கு நரகமாகவோ அவன் ஆகக்கூடும் என்றார்கள்.
யூடியூப் ஊடாக எமது இஸ்லாமிய குடும்பவியல் தொடர்பான பல்வேறு பயான்களை உடனுக்குடன் பார்வையிட இப்போதே வீடியோவிற்கு கீழ் காணும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகிலுள்ள பெல் ஐகோனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.